அன்பான மக்களே, ப்ரொமோ வந்துருச்சுங்க. இந்த ப்ரொமோ நம்ம எதிர்பார்த்தோமா? யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் பயங்கரமான சர்ப்ரைஸ், ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. இந்த ப்ரொமோ இந்த மாதிரி டைலாக்கு விஜய் காவேரி மட்டும், விஜய் வீட்டில் காவேரி பார்த்தோமா? இல்லை, நம்ம விஜய் வீட்டில் காவேரி அப்படின்னு எந்த வீட்டில்? பழைய வீட்டில் நினச்சோம். இந்த வீட்டிலே விஜய்க்கு பக்கத்தில் காவேரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? எங்கள் அம்மா கிட்ட வெறுப்பு தான் சம்பாதிக்கிறீங்க, என்னோட வாழ்கிற ஐடியா இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க காவேரி. ஆமாம், என் மேலே உங்களுக்கு எப்போ பாசம் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி சொன்னார் நம்ம ஹீரோ? எனக்கு எப்போவோ வந்துருச்சு. செகண்ட் டைம் கொடைக்கானல் போனோம் இல்லையா, அப்போயே எனக்கு வந்துருச்சு தெரியுமா உனக்கு அப்படிங்கிறாரு. ஆனால் காவேரிக்கு சாக்காவுது. அடாடாடாடா, பயவுள்ள இப்படியெல்லாம் இருந்திருக்கு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க காவேரி. செம்ம விஷயம் இல்லை இந்த ப்ரோமோ, சூப்பருங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ப்ரோமோ. என்னடி இந்த கேள்வி கேட்குற அப்படிங்கிறாரு. கரெக்டு தான், இந்த கேள்வி கேட்கலாமா காவேரி? விஜயை பார்த்து, அது யாரை பார்த்து? விஜயை பார்த்து கேட்கலாமா? ஹஸ்பண்டை பார்த்து கேட்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்தது ப்ரொமோ, செம்ம ப்ரொமோங்க, நல்ல ப்ரொமோ. ரெண்டு பேருமே நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் வேற வேற வேற. இந்த மாதிரி இந்த ட்விஸ்ட்லாம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. செம்மையாக இருந்தது. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.